வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது உண்மையாய் நடத்துவார். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்மணியைப் போல் பாதுகாத்து நடத்துகிறார். இஸ்ரவேலரையும் தேவன் கிருபையும் உண்மையுமாய் நடத்தினார். தேவனுக்கு நாம் பிரியமாய் நடக்கும்போது அவர் நம்மை நம்முடைய நன்மைக்கு தக்கதாக நடத்துகிறார். ஆம், கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருந்து உங்களை உண்மையாய் நடத்துவாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.